பிரமிட்ன்றது வந்து ஒரு ஜாமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர். ஓகே, ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரக்சருக்குமே எனர்ஜி இருக்கும். சிமெட்ரிக்கல், அசிமெட்ரிக்கல். எந்த ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாலுமே சிமெட்ரிக்கல், அசிமெட்ரிக்கல். ஈக்குவல் ப்ரொபோர்ஷன்ஸ்ல இருக்கிறது சிமெட்ரி. ஓகே, சரிசமமா இருக்கும், அது சிமெட்ரி. சிமெட்ரியில எனர்ஜி அதிகமா இருக்கும் அசிமெட்ரியோட கம்பேர் பண்றப்போ. இருக்கிற சிமெட்ரிக்கல் ஸ்ட்ரக்சர்ல பிரமிட் வந்து ஹையஸ்ட் எனர்ஜி கொடுக்கும். அந்த ஆங்கிள் தான் இம்பார்ட்டன்ட். அந்த ஆங்கிள் வந்து fifty one degrees fifty one minutes இருக்கணும். இதை பத்தி உங்களுக்கு நிறைய புரிஞ்சுக்கணும்னாக்கா நீங்க ரிசர்ச் பண்ணுங்க, இன்டர்நெட்ல கூட ரிசர்ச் பண்ணுங்க. ஸோ இது பிரமிட் இருக்கு, இது நாலு பக்கம் ஒரே ஒரே சைஸா இருக்கா, ஒரே லென்த்தா இருக்கா? கீழே பேஸ் கூட பாருங்க, நாலு பக்கம் ஒரே அளவா இருக்கு. ஸோ இது சிமெட்ரிக்கல். ஸோ இந்த சிமெட்ரிக்கலான ஆப்ஜெக்ட்ஸ்ல வந்து நிறைய எனர்ஜி இருக்கும். ஸோ பிரமிட்ன்றது ஒரு sacred geometry. Okay, sacred geometry, symmetrical object. இந்த பிரமிட் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம அர்த்துக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு, கிராவிடேஷனல் ஃபீல்டு இருக்கு, காஸ்மிக் எனர்ஜியும் இருக்கு. ஸோ இந்த காஸ்மிக் எனர்ஜியும் இந்த எர்த் மேக்னெட்டிக் ஃபீல்டு, கிராவிடேஷனல் ஃபீல்டும் ரெண்டும் எனர்ஜி, இந்த ரெண்டு எனர்ஜியும் கலந்த எனர்ஜி தான் பிரமிட் எனர்ஜி. இந்த சேக்ரெட் ஜாமெட்ரி வந்து அந்த ரெண்டு எனர்ஜியும் மர்ஜ் பண்ணும். ஸோ மர்ஜ் பண்றப்போ ஒரு புது எனர்ஜி தயாராகும், அதுதான் பிரமிட் எனர்ஜி. அந்த பிரமிட் எனர்ஜில நிறைய ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்கும். ஓகே, நிறைய ப்ரிசர்விங் கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ பிரமிட்ஸ் வந்து என்ன லாபம், பிரமிட்னால என்ன லாபம் அப்படின்னா, எஸ்பெஷலி தியானத்துக்கு புதுசா வந்தவங்களுக்கு, தியானத்துக்கு புதுசா வந்தவங்களுக்கு பிரமிட் கீழே உட்கார்றதோ இல்ல பிரமிட் கேப் போட்டு உட்கார்றதோ இல்ல பிரமிட்குள்ள உட்கார்றதோ அது பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்கிரம் அந்த தாட்ஸ் கம்மியாயிடும். நார்மலா பிரமிடுக்கு வெளியில தியானம் பண்றதுக்கும் பிரமிட்குள்ள தியானம் பண்றதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, மூணு மடங்கு சக்தி அதிகமா இருக்கும். பிரமிடுக்குள்ள இருபது நிமிஷம் தியானம் பண்ணா என்ன எனர்ஜி வருமோ அதே எனர்ஜி பிரமிடுக்கு வெளியில ஒரு மணி நேரம் பண்ணா வரும். வெளியில பண்ணா ஒரு மணி நேரம், பிரமிடுக்குள்ள பண்ணா இருபது நிமிஷம், மூணு மடங்கு அதிக எனர்ஜி வரும். எனர்ஜி மூணு மடங்கு அதிகம், நம்பர் ஒன். நம்பர் டூ, யோசனைங்க சீக்கிரம் கம்மியாயிடும். இந்த ரெண்டு அட்வான்டேஜ் இருக்கு. இது நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. இந்த ஆங்கிள்ஸ் வந்து இது பேஸ்ன்னு வச்சுக்கோங்க, இது பேஸ் கரெக்டா, இது பேஸ், இது இது ஸ்லோப். இந்த ஸ்லோப் வந்து ஃபிஃப்டி டூ டிகிரிஸ். இது பேஸ், இந்த பேஸுக்கு இந்த ஸ்லோப் இருக்குல்ல, இந்த ஸ்லோப் வந்து fifty one degrees fifty one minutes இருக்கணும். இதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் இது எப்படி பண்றது அப்படின்னா, அதுக்கு ஒரு ஃபார்முலா கூட போட்டிருப்பாங்க.
Fifty minutes அது எது? Fifty one point fifty two minutes.
டிகிரிஸோட Average fifty two டிகிரிஸ்ன்னு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இது எப்படின்னாக்கா, சப்போஸ் இது வந்து ஒரு அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு அடி இருக்குன்னா இந்த ஸ்லோப் வந்து one feet into zero point nine five one அந்த ஃபார்முலா இருக்கு. அது மல்டிப்ளை பண்ணீங்கன்னாக்கா இந்த ஸ்லோப் ஹைட் வந்துடும். ஸோ அதை எடுத்து நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ஆங்கிள்ஸ் பர்ஃபெக்டா வந்துடும். இந்த மெஷர்மெண்ட் நீங்க கரெக்டா எடுத்துட்டீங்கன்னா இந்த ஸ்லோப் மெஷ் இந்த ஸ்லோப் மெஷர்மெண்ட், இந்த பேஸ் மெஷர்மெண்ட், இது வந்து ராட்ஸ்லேயே கூட பண்ணலாம், ஸ்கெலிட்டன் மாதிரி கூட பண்ணலாம். ஸோ ஸ்கெலிட்டன் மாதிரி பண்றப்போ ஒரு நாலு ராட் எடுத்துக்கிட்டு ஒரு அடி ஒரு அடி இல்லை ரெண்டு அடி அந்த மாதிரி நாலு ராட் எடுத்துட்டு ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்லோப், இந்த கனெக்டிங் ராட்ஸ் இருக்குல்ல, இந்த நாலு இந்த நாலு கனெக்டிங் ராட்ஸை வந்து into zero point five one, அதாவது நைன், இது வந்து டென் ஃபீட்னாக்கா இந்த ஸ்லோப் ஹைட் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட். அந்த ஃபார்முலா எடுத்துட்டு நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ஆங்கிள் பர்ஃபெக்டா வந்துடும். அந்த ஃபார்முலா தான் புக்ல கொடுத்துருக்குறது. ஓகேவா? நீங்க தூங்குறப்ப கூட பிரமிட் குள்ளேயும் தூங்கலாம், இல்லை பிரமிட் ஹேங்கும் பண்ணிக்கலாம். கான்ஸ் உனக்கு கொஞ்சம் எனர்ஜி ஜாஸ்தி வரும். ஸ்லீப் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ஹீலிங்கா இருக்கும், நல்ல தூக்கமும் வரும்.
ஹை டிஸ்டன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா கிங்ஸ் சேம்பர் இதுல கரெக்டா.
கிங்ஸ் சேம்பர்ல மேக்சிமம் எனர்ஜி இருக்கும், மற்ற இடத்துல எல்லாம் கூட எனர்ஜி இருக்கும். கிங்ஸ் சேம்பர்ல ஹையஸ்ட் எனர்ஜி, பட் மற்ற இடத்துல எல்லாம் கூட எனர்ஜி இருக்கும். ஓகே.